ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவேன், ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவேன். ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஹல்லேலூயா. நம்ம இன்றைக்கு ஆண்டவரை ஆராதிப்போம். நம்ம கர்த்தரை ஆராதித்து அவரை மகிமைப்படுத்துவோம். வேத வசனத்தின் ஆதாரத்தின்படி ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல, நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள், எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்திற்கு உத்தரவு அருளி செய்து நான் நடந்த வழியிலே என்னோட கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றான். இது யார் அப்படின்னா யாக்கோபு. யாக்கோபுக்கு ஏராளமான பிரச்சனைகள் வந்தது. அப்பாவை ஏமாத்தினதுல இருந்து உடனே தன்னுடைய சொந்த தாய்மாமன் வீட்டுக்கு வருகிறார். வறுவழியிலே அவருக்கு நிறைய பிரச்சனை, எப்படி நம்ம போய் சேர போகிறோம், தனியாக போகிறோம் அப்படின்னா சொல்லி போகும்போது வழியிலே தேவன் அவரோடு பேசுகிறார். பேசும்போது பேசி அவர் ஜெபம் பண்ணும்போது ஒரு பொருத்தனை செய்கிறார். பொருத்தனை பொருத்தனை வந்து இம்பார்ட்டன்ட், பொருத்தனை முக்கியமானது. பொருத்தனை செய்த யாருமே தோற்று போகவே மாட்டாங்க. ஒரு பொருத்தனை செய்தார். தேவனே, எனக்கு உண்ண உணவும் உடுக்க வஸ்திரமும் தந்து என் தகப்பன் வீட்டுக்கு என்னை திரும்ப நீங்கள் கொண்டு போய் சேர்த்துட்டீங்கன்னா நீங்கள் தான் எனக்கு தேவனாக இருப்பீங்க, என்னாலும் நான் உம்முடைய பிள்ளையாக இருப்பேன், உமக்கு அடிமை என்று ஒப்பு கொடுக்கிறார் யாக்கோபு. யாக்கோபு அப்படியாக ஜெபம் பண்ணிவிட்டு அவர் கடந்து போய்விட்டார். சொந்த மாமன்ட்டே போயிட்டார். அங்கே அவருக்கு திருமணம் நடந்தது. அவருக்கு அநேக குழந்தைகள் பிறந்தார்கள். எல்லா பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு மீண்டுமாக தன் தகப்பன் வீட்டுக்கு வருகிறார். வரும் வழியிலே அவருக்கு நிறைய பிரச்சனை. நான் இப்போ அதெல்லாம் சொல்லலை. நான் வந்து நம்ம கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் அப்படிங்கிறதுல நான் வாரேன். அப்போ அவர் தேவன் வந்து எனக்கு ஒரு நாள் சொப்பனம் காட்டினார் நான் வரும்போது. அப்போது தேவ தூதர்கள் ஏறி இறங்குகிற அந்த சொப்பனத்தை எனக்கு காட்டினார். தேவதூதன் ஏறி இறங்கினார். ஏணி வைக்கப்பட்டிருந்தது. பரலோகத்துக்கும் எனக்கு ஏணி வைக்கப்பட்டிருந்தது.
நான் தேவனை கண்டேன், நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தணும். அதனால நாம் எப்பொழுது கர்த்தரை நம்ம போற்றுவோம். அவருக்கு நம்ம செலுத்தக்கூடியது ஒன்றே ஒன்று தான், கர்த்தரை நம்ம துதிக்கிறது தான். வேற நம்ம நம்மன்னு அவருக்கு கொடுக்கறது என்ன ஒன்றும் இல்லை. நீங்கள் காணிக்கை கொடுக்கீங்க, சர்ச்சுக்கு தான் கொடுக்கீங்க. அது சர்ச்சில் உள்ள கரண்ட்டுக்கு நம்ம எவ்வளோ நேரம் கோயிலில் இருக்கோம், ஆராதனையில் இருக்கோம், ஃபேன் இருக்குது, கரண்ட் இருக்குது, எல்லா எவ்வளோ பெயிண்டிங் வேலை, எவ்வளவோ காரியத்துக்காக நம்ம கொடுக்குறோம். தேவனுக்குன்னு நம்ம செலுத்துறது நம்ம அவருக்கு துதி தான். போற்றுவோமே போற்றுவோமே எம் தேவரீரை இவ்வேளையிலே நன்றியுடனே. போற்றுவோமே போற்றுவோமே எம் தேவரீரை இவ்வேளையிலே நன்றியுடனே. ஆழ்ந்த சேற்றினில் அமிழ்ந்த எம்மையே அணைத்து எடுத்தோனே. ஆழ்ந்த சேற்றினில் அமிழ்ந்த என்னையே அணைத்து எடுத்தோனே. ஆழி தன்னிலே என் பாவம் எரிந்த அன்னை உத்தமனே. அன்றும் இன்றும் என்றும் துதிப்பேன் மன்னவனையே மன்னதினிலே. என்றும் அன்றும் இன்றும் துதிப்பேன் என்றும் துதிப்பேன் மன்னதினிலே. போற்றுவோமே போற்றுவோமே எம் தேவரீரை இவ்வேளையிலே நன்றியுடனே. சேற்றில் இருந்த நம்மை தூக்கி எடுத்தார், அவருக்கு போற்றுவோமே போற்றுவோம். எந்த நேரத்தில் நம்ம கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோப்பா. டஸ்ட்ல இருந்து எங்களை தூக்கினீங்கப்பா, குப்பையில இருந்து எங்களை தூக்கினீங்கப்பா. உங்களுக்கு நாங்க துதி கனம் மகிமை எல்லாம் செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. இயேசுவே உம்மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா, நீ நல்லவர், சர்வ வல்லவர்ப்பா. உம்முடைய அன்புக்கு இணையே இல்லப்பா அந்த உலகத்துல. நீங்க தான் சர்வ வல்லவர்ப்பா, நீங்க தான் பெரியவர்ப்பா, நீங்க தான் ராஜாதி ராஜா ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த நாளில் ஆண்டவரே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உம்மை ஆராதிக்கிறோம். ஒருவேளை ஆண்டவரே நாங்க டிவியில ஆண்டவரே இந்த செய்தி கேட்கிற நாங்களும் சேர்ந்து நாங்களும் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அப்பா உங்களுக்கு நன்றிப்பா. ஹல்லேலூயா, உங்களுக்கு நன்றிப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. என் அப்பனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கண்கலங்கி நிற்கிற மக்களை நீர் காப்பாற்றும் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரப்பா. பாரத்தோடு இருக்கிற மக்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா, உங்களுக்கு ஸ்தோத்திரப்பா. பாவத்தின் பிடியில கிடக்குறாங்கப்பா, எழுந்திருக்க முடியலப்பா, அவங்களை நீங்க கை தூக்குங்கப்பா. சேற்றினில் இருந்த நம்மை தூக்கினார் என்று பாடியிருக்கிறார்கள் பக்தர்கள். இந்த நாளில அந்த பாவ சேற்றில கிடந்து எழுந்திருக்க முடியாம இருக்கிற மக்களை ஏசப்பா நீங்க தூக்கிருங்கப்பா. அதனாலுமே நாங்கள் போற்றுகிறோம். ஹல்லேலூயா. ஐயா உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. பாரத்தோடு இருக்கிற தம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் தாமே பலப்படுத்துவீராக ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை தூக்கி எடுங்க தகப்பனே, கவலையை மாற்றுங்க தகப்பனே, அற்புதங்களை செய்யுங்க தகப்பனே. ஏசப்பா ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, நன்றிப்பா, நன்றிப்பா. ஏசப்பா நம்முடைய ஜெபத்தை கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம். நம்முடைய ஆராதனை அவருக்கு மிகவும் பிரியமாய் இருந்ததற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கடந்த வருடங்கள் மாதங்கள் கண்ணின் மணியை போல நம்மை காத்த தேவனுக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அடுத்த ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அங்கே அவன் ஒரு பலிபீடத்தை கட்டி தன் சகோதரனுடைய முகத்துக்கு தப்பி ஓடின போது அங்கே தனக்கு தேவன் தரிசனமானபடியால் அந்த ஸ்தலத்திற்கு ஏல்பேத்தேல் என்று பெயரிட்டான். அருமையானவர்களே, தேவன் அவருக்கு வெளிப்பட்டார். அப்பொழுது அவன் ஒரு பலிபீடத்தை கட்டுகிறான். பலிபீடம் கட்டுவது என்பது கர்த்தரை துதிக்கிறது, கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவது, அவரை பரிசுத்தர் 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 என்று போற்றுவது தான் பலிபீடம். அந்த காலத்துல உடனே பலிபீடம் கட்டி கர்த்தருக்கு ஆடு மாடுகளை பலி செலுத்தினார்கள். இப்போ சொல்றார் ஆண்டவர், உன் ஆடையும் கேட்கல, உன் மாட்டையும் கேட்கல, உன் காளையும் கேட்கல, உன் கழுதையும் கேட்கல, நீ உன் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை தேவனுக்கு செலுத்து. ஆபத்து காலத்துல நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் என்ன செய்வேன், உன்னை விடுவிப்பேன் அப்படின்னு சொல்லி வந்து கர்த்தர் சொல்றார். அப்போ அவர் வந்து தேவன் எனக்கு அந்த இடத்துல இப்படியாக வெளிப்பட்டார் என்று சொல்லுகிறார். அங்கே தனக்கு தேவன் தரிசனமானபடியால் அந்த ஸ்தலத்துக்கு ஏல்பெத்தேல் என்று பெயரிட்டார். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட தரிசனமாகிறார். அந்த வசனத்தின் மூலமாக தேவன் நம்மோடு கூட பேசுகிறார், இடைப்படுகிறார். நம்ம அவரை ஸ்தோத்திரிப்போம். தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா, எனக்கு தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா, ஏல் பெத்தேல் இது வானத்தின் வாசல், என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஏல்பெத்தேல் ஏல்பெத்தேல் என்று அந்த இடத்துக்கு அவர் பெயரிட்டார். பெயரிடும் பொழுது அவர் சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார்? ஹல்லேலூயா. அவர் சொல்லுகிறதை நாம் கேட்போம். யாக்கோபு சொல்லுகிறார், எனக்கு எனக்கு உணவு தந்து, எனக்கு வஸ்திரம் தந்து, என் தகப்பன் வீட்டுக்கு என்னை திரும்பி கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க யாக்கோபு. இன்னைக்கு ஒருவேளை உங்களுடைய காரியம் என்ன, உங்களுடைய பிள்ளைகளுடைய காரியம் என்ன? உங்களுக்கு சமாதானம் வேண்டுமா? உங்களுக்கு தேவைகள் சந்திக்கப்பட வேண்டுமா? உங்களுடைய காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா? நீங்கள் இன்னும் விசேஷமாக நல்ல பரிசுத்தமாக ஜீவிக்க வேண்டுமா? கர்த்தர் உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமண காரியங்கள் நடக்க வேண்டுமா? அவர்தான் நமக்கு தலை சாய்க்கும் கல், அவர்தான் நமக்கு எல்லாமாக இருக்கிறார். அதனால் அவரே நம்ம ஸ்தோத்திரிப்போம். துதி ஸ்தோத்திரங்கள் ஏறெடுத்து கொண்டே இருப்போம். அப்பொழுது அவர் நம்மை காப்பாற்றுவார். அவருக்கு நம்ம அல்லேலூயா சொல்ல வேண்டும். அவரை நாம் ஆராதிக்க வேண்டும். உங்களுடைய கவலைகள் எல்லாம் கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுங்கள். செல்லும் இடமெல்லாம் என்னோடு இருந்து என்னை கனப்படுத்துவீர்.
செல்லும் இடமெல்லாம் என்னோடு இருந்து என்னை கனப்படுத்துவீர். தகப்பன் தேசத்துக்கு திரும்பும் வரையில் என்னை காப்பாற்றுவீர். சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். ஏல் பெத்தேல் இது வானத்தின் வாசல், என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். தேவன் எனக்கு தரிசனமான இடத்துக்கு அவர் ஏல் பெத்தேல் என்று பெயரிட்டார். பெத்தேல் என்றால் அப்பத்தின் வீடு. இந்த நாளிலே நம்முடைய வீடு நமக்கு இயேசப்பா கிருபையினால நம்ம வீடு அப்பத்தின் வீடாய் மாறுகிறது. அதனால கர்த்தரை நம்ம ஸ்தோத்திரிக்க வேண்டும். ஆண்டவர், இது நாள் வரைக்கும் சுவாமி ராஜா எங்களை கண்ணின் மணியை போல நீங்க காத்த கிருபைகளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் என்று சொல்லுங்க. கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. இயேசுவே, நீர் நல்லவர்ப்பா, நீர் ரொம்ப நல்லவர், நீர் மன்னாதி மன்னன்பா, நீங்க தேவாதி தேவன் ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு மகிமை செலுத்துகிறோம், உமக்கு நாங்கள் கொடான கொடிய ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம் என்று சொல்லுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றிப்பா. நீர் சர்வ வல்லவர், உங்க இரக்கத்துக்கு முடிவே இல்லப்பா, உங்க அன்பிற்கு அளவே இல்லப்பா. ஹல்லேலூயா. உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஸ்தோத்திரம், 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 கோடா கொடி ஸ்தோத்திரம். சர்வ வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா. எங்களை வாழ வைத்தவரையுமே ஸ்தோத்திரிக்கிறப்பா. எங்களுக்கு எல்லா காரியங்களையும் பொறுப்பெடுத்து செய்தீரே ஸ்தோத்திர ஏசப்பா. எங்கள் ஜெபங்களை கேட்டீங்களே உங்களுக்கு நன்றியப்பா. வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்தீங்களே உங்களுக்கு நன்றியப்பா. நெருக்கத்திலிருந்து எங்களை விசாலத்தில் வைத்தீங்களே உங்களுக்கு நன்றிப்பா. அதிக நாள் நீண்ட நாள் ஜெபத்தை கேட்டீங்களே உங்களுக்கு நன்றியப்பா. உம்முடைய கிருபை எங்களை தாங்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாங்கள் போகும்போது வரும்போதும் எங்களை நீர் பாதுகாத்தீரே உமக்கு நன்றி ஆண்டவரே. ஐயா, சரீர பலவீனங்களிலே எங்களுக்கு சுகம் தந்தீரே, நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபை எங்கள் பிள்ளைகளை தாங்கிட்டு உங்களுக்கு நன்றி ஆண்டவரே. எத்தனை நன்மைகள் பா, எத்தனை நன்மைகள். வேதம் சொல்லுகிறது, நம்ம வாசிப்போம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஐம்பத்தி வசனம், நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். வேதம் சொல்லுகிறது அருமையானவர்களே, நம்முடைய பாவங்களின் நிமித்தம் நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார், நம்மளுடைய அக்கிரமங்களின் நிமித்தம் இயேசு காயப்பட்டார். நன்றி ராஜா. எப்படி சொல்லு, மீறுதல் நம்முடைய தெரிஞ்சும் மீண்டும் செய்கிற பாவம்தான் மீறுதல். அந்த மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டார். அவரை அடித்தார்கள், ரத்தம் சிந்தினார், ஒவ்வொரு காயமாக மாறிவிட்டது. நம்ம வாசலுக்குள்ளே ஏறும்போது லேசாக அந்த படி பெருவிரல்ல இடிச்சிட்டுனா உயிர் போகிற மாதிரி இருக்கு. அவரை அடித்து கொண்டார்கள். எங்களுக்காய் பாடுபட்டீரே. அல்லேலூயா. இயேசுவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா.
நன்றி ஆண்டவரே. எங்களுக்காய் நீர் காயப்பட்டீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. நொறுக்கப்பட்டீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திர ராஜா, ஸ்தோத்திர. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களுக்காக இந்த பூமிக்கு வந்த குமாரனாகிய இயேசுவே, உம்மை துதிக்கிறோம். எங்கள் பாடுகளை ஏற்றுக்கொண்டவரே, உம்மை துதிக்கிறோம். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது ஆண்டவரே. இங்கே நாங்கள் எவ்வளவோ சமாதானம் இல்லாத சூழ்நிலையில இருந்தோம்ப்பா. மனசுல சமாதானம் இல்லை, குடும்பத்துல சமாதானம் இல்லை, ஐக்கியங்களிலே சமாதானம் இல்லை, எல்லாவற்றிலும் நீர் எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆண்டவரே கிருபையை தந்தீர். ஆக்கினை நீங்க ஏற்றுக்கொண்டதுனால நாங்க இன்னைக்கு சமாதானமா இருக்கோம். சாத்தான் பிடியிலிருந்து எங்களை விடுவித்திரு ஆண்டவரே. அதுக்காகவே ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. சாத்தான் அலக்கழிச்சானுப்பா, நோயை கொடுத்தான், பேய் வந்து பயம் காட்டிச்சுப்பா. அந்த பயத்தின் ஆவி எடுத்து போட்டீரே. அல்லேலூயா. அந்த ஆக்கினை, அந்த தண்டனையை நீங்க ஏற்றுக்கொண்டதுனால அல்லேலூயா உங்களுக்கு ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. உம்மை துதிக்கிறோம் ஐயா. உம்மை துதிக்காமல் இருக்க முடியாதுப்பா. உம்மை துதிக்காம இருக்கவே முடியாது ஆண்டவரே. நாங்க தூக்கி எறியப்பட்டவங்க ஆண்டவரே, நாங்க தூக்கி எறியப்பட்டவங்கப்பா. யாரும் அறியாத எங்களை நீர் கண்டு கொண்டீர் ஐயா. ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. அனாதையாக இருந்தோம் ஆண்டவரே, எங்களை தூக்கினீரே, ஸ்தோத்திரப்பா. டஸ்ட்பின்ல டஸ்ட்ல இருந்து எங்களை தூக்கினீங்களப்பா. நாங்க குப்பையில இருந்த எங்களை எளியவங்களப்பா, ஸ்தோத்திரப்பா. நீர் தூக்கி எடுத்து உம்மை அறிகிற அறிவை தந்தீங்களப்பா ராஜா. ஹல்லேலூயா. எங்கள் மீறுதல்கள் நிமித்தம் நீர் காயப்பட்டீர், உம்முடைய தழும்புகளால் குணமாகிறோம். இன்னைக்கு நாங்க சுகமா இருக்கோம். உங்க தழும்பு தான், உங்க தழும்புல உங்களுடைய காயங்களில இருந்து வடிஞ்ச ரத்தம் தான் ஏசப்பா. அந்த ரத்தம் இன்னைக்கு எங்களை குணமாக்கிற்று. அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே, உம்முடைய தழும்புகள் எங்களை குணமாக்குனதுக்காக ராஜா ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்காக ஆண்டவரே தொங்கினீரப்பா ஆண்டவரே. நாங்க ஆண்டவரே சிங்க கெபில மாதிரி கடந்தோம் ஆண்டவரே, எங்களை காப்பாற்றினீரப்பா. எங்களுக்காக வானத்துக்கு பூமிக்கு நடுவாக தொங்கினீரப்பா. ஒன்பது மணி நேரம் தண்ணி குடிக்காம வாதைப்பட்டீர் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உருகாயோ நெஞ்சமே குருசினில் அந்தோ பார், கரங்கால்கள் ஆணியேறி மேனி நையுதே, மூலகை தாங்கும் தேவன் மூன்று ஆணி தாங்கிடவோ சாகும் வேளை வந்த போது சிலுவையில் தொங்கினார். சாகும் வேளை வந்தபோது அவர் சிலுவையிலே தொங்கினார். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தின்படி அவர் சிலுவையிலே தொங்கினார். உருகாயோ நெஞ்சமே, உன் நெஞ்சம் உருகாதாப்பா, கடின இருதயமா இருக்காப்பா. அவர் சிலுவையில தொங்குறத காட்சி உனக்கு மறந்துட்டாப்பா, மறந்துட்டா மகளே, வாலிப மகளே, வாலிப சகோதரனே. சிலுவையில் உன்னால ஆறு மணி நேரம் தொங்க முடியுமா? ஒன்பது மணி நேரம் மூன்று அரசர்கள் முன்பாக ஆறு முறை விசாரிக்கப்பட்டார் இயேசு. நம்மை பரலோகத்தில் கொண்டு சேர்ப்பதற்காக எத்தனை பலவீனங்களிலும் அவர் நமக்கு சிலுவையில தொங்குனதுனால சாபங்களை உடைக்கிறார். இன்று உங்களுடைய தலைமுறை சாபங்கள் உடைக்கப்படுகிறது. Name of Jesus. ஹல்லேலூயா. எங்க சாபங்களை உடைக்கிற தேவாதி தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உமக்கு நன்றி பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் தேவனே ஸ்தோத்திர, பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம், நன்றிப்பா, நன்றிப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களை காண்கின்ற தேவனே ஸ்தோத்திரப்பா. இந்த ஆராதனையில கலந்து கொள்கிற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதியுப்பா. உடைய மன கிளேசங்களை எடுத்து போட்டுருங்கப்பா, சஞ்சலங்களை தவிப்பை எடுத்து போடுங்க ஏசப்பா. ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா, துதிக்கிறப்பா. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமை படுத்துகிறான் என்று வேதம் சொல்கிறது. இதோ இப்பொழுது நாங்களுமே ஸ்தோத்தரிக்கிறோம். உள்ளத்தின் ஆழத்தில் இருந்துமே துதிக்கிறோம் ஐயா. இருதயத்தில் முழு பலத்தோடுமே துதிக்கிறோம் ஐயா. முழு இருதயத்தோடுமே துதிக்கிறோம் ஐயா. முழு ஆத்மாவோடுமே துதிக்கிறோம் ஐயா. துதிக்கும் போது கட்டுகள் அறுபடும். துதிக்கும் போதே சாத்தான் ஓடி போவான். துதினாலே தேவன் மகிமைப்படுவார். அவர் பரிசுத்தர், அவர் பரிசுத்தர், அவர் பரிசுத்தர். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். நாங்கள் உம்மை பரிசுத்தர், பரிசுத்தர் என்று போற்றுகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஐயா, உம்மை துதிக்கிறோம் ஐயா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. நன்றி ஆண்டவரே. தானியேல் ஆறாவது அதிகாரம், தேவன் எப்படி எப்படியெல்லாம் ஒரு மனிதனை காப்பாற்றுகிறார். தானியேல் ஆறு இருபத்தி ரெண்டு, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகி உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை. அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகி உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை. தானியேலை தூக்கி சிங்க கெபியிலே போட்டார்கள். சிங்கங்களின் கெபியிலேன்னு போட்டிருக்கு.
சிங்கங்களின் கெபியிலே தூக்கி போட்டாங்க. அங்கே தேவன் இந்த சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். ஒன்றும் இல்லை, சில ஸ்டிக்கரில் வந்து மூணு சிங்கம் போட்டிருக்காங்க. மூணு சிங்கங்களின் மத்தியிலே பசியும் பட்டினினால கிடக்கிற சிங்கங்களின் மத்தியிலே தானியேலை கொண்டு போட்டு விட்டார்கள். பசியோட அது தின்னுடும் அப்படின்ட்டு, எலும்பெல்லாம் நொறுக்கிறோம் அப்படின்ட்டு. ஆனால் தேவன் அங்கே இறங்கி அந்த சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். இன்றைக்கு ஒருவேளை நாம சிங்கங்களின் வாயில இருக்கிறது போல இருக்கிறீர்களா? நமக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது தேவனாலே கூடுகிற கூட்டம் அல்ல. எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எத்தனை சிங்கங்கள் வந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், கடல் மேல் நீங்க நடக்கலாம், மலை மேல நீங்க நடக்கலாம். சிங்கத்தின் வாயை கட்டி போடுவாரு. சிங்கத்தின் மேல நீங்க நடக்கலாம், பாம்பின் மேல நீங்க நடக்கலாம், வலு சர்ப்பத்தின் மேல நடக்கலாம், தேளு மேல நடக்கலாம், முள்ளு மேல நடக்கலாம். ஏனென்றால் தேவன் நம்ம கூட இருக்கிறார். தேவன் அவைகளின் வாயெல்லாம் கட்டி போடுகிறார். நீ கல்லுகளுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும் தேள்களுக்குள்ளும் நீ குடியிருந்தாலும் நீ அவர்களுக்கு பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் நமக்கு விரோதமாய் வருகிறவர்களின் வாயை கட்டி போடுகிற தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் ஒவ்வொரு நாளும் அவர் நம்ம கூட இருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய தேவனாக இருக்கிறார். எத்தனை சிங்கம் வந்தாலும் நம்மை காப்பாற்றுவார். சிங்க கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனி துளியாய் என்னை நனைத்தார். சிங்க கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்க கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர். சிங்க கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்க கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்க கெபியாக இருக்கலாம், சூளை நெருப்பாக இருக்கலாம், கொடுமையான வியாதியின் மத்தியிலே நீங்க நடந்து போகலாம், அவர் நம்மை காப்பாற்றுவார். தானியேல் சொல்லுகிறார், என் தேவன் என்றென்றைக்கும் வாழ்க. நம்ம தேவனை ஸ்தோத்திரிப்போம். ஆண்டவரே, நான் சிங்கக்கெபியில் விழுந்தாலும் சிங்கங்களின் வாயை கட்டுகிறவரை உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. உங்களுக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாட்களின் இந்த வருடங்களில் முழுவதும் எங்களை காத்தீரே, உங்களுக்கு நன்றிப்பா. நாங்கள் பிறந்த நாள் முதல் இது நாள் வரைக்கும் எங்களை காத்து வருகிறீரே, உம்முடைய கிருபைகளுக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா அப்பா, ஸ்தோத்திர ராஜா. அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது. எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன்.
எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன், ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். எத்தனையோ நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். இம்மட்டும் ஜீவன் சுகம் பலன் தந்திருக்கிறார். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. என் அப்பனே உம்மை துதிக்கிறோம் ஐயா, ராஜாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோப்பா. சிங்கக்கெபிலிருந்து காப்பாத்தினீங்களப்பா, எத்தனையோ பிரச்சனைகளை காப்பாத்துனீங்களப்பா, போக்கில வரத்துல காப்பாத்துனீங்களப்பா, கடன்ல இருந்து காப்பாத்துனீங்களப்பா, சொந்த வீடு வாசல கட்டி கொடுத்தீங்களாப்பா, பிள்ளைகளை ஆசீர்வதிச்சிங்களாப்பா, திருமண குழந்தைகளுக்கு நடத்தி கொடுத்தீங்களாப்பா. நன்றி அப்பா, அல்லேலூயா, அல்லேலூயா. குழந்தை பாக்கியங்களை கொடுத்தீங்களே நன்றிப்பா, சுகமான பிரசவத்தை கொடுத்தீங்களே நன்றிப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பயத்திலிருந்து எங்களை விடுவித்தீரே, உங்களுக்கு நன்றி ஆண்டவரே. நீர் செய்த அதிசயம் ஆயிரம் உண்டு, விவரிக்க முடியாது ஐயா. ஹல்லேலூயா. இயேசுவை ஸ்தோத்திரிப்போம், நன்றியோடு ஸ்தோத்திரிப்போம். நம்ம தேவனுக்கு ஆராதனையை செலுத்துவோம். பரலோகத்துல நம்முடைய ஆராதனை இன்றைக்கு பதிவாகிறது. கர்த்தர் நம்மையில பிரியமா இருக்கிறார். தேவ தூதர்களும் உற்று பார்க்கிறார்கள். நாம் அவரை பரிசுத்தர் என்று போற்றுகிற வேளையில, நாம் அவரை மகிமைப்படுத்துகிற வேளையில கர்த்தர் நாம மகிமைப்படும். ஸ்தோத்திர பலியிட வேண்டும், கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். அவருக்கு துதி கனம் மகிமை எல்லாம் நம்ம செலுத்தணும். அடுத்து நம்ம வாசிக்கலாம் சங்கீதம் நூற்றி மூணு மூன்று நான்கு ஐந்து ஆகிய வசனங்கள். சங்கீதம் நூற்றி மூணு அதுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடி சூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல் ஆகிறது. சங்கீதம் நூற்றி மூணு மூன்று நாலு ஐந்து ஆகிய வசனங்கள் இவ்விதமாய் சொல்லுகிறது. அவர் உன் அக்கிரமங்களை மன்னிக்கிறார், அக்கிரமங்களை எல்லாம் மன்னிக்கிறார். அல்லேலூயா. நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார். விசுவாசிங்க, இப்ப விசுவாசிங்க, ஏன் நோயை குணமாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லுங்க. என் பிரஷர் போயிட்டு இயேசு நாமத்துல, சுகர் போயிட்டு இயேசு நாமத்துல, கொலஸ்ட்ரால் போயிட்டு இயேசு நாமத்தினால, அல்சர் போயிட்டு, அலர்ஜி போயிட்டு, தைராய்டு போயிட்டு, கிட்னியில் உள்ள பிரச்சனை போயிட்டு, சிறுகுடல் பெருகுடல் கல்லீரல் கணையம் பித்தப்பை தமனிகள் சிரைகள் உள்ள சகல வியாதிகள் வெளியே போ, மூல நோயை வெளியே போ என்று சொல்லுங்க. மூல வியாதி இயேசுவின் நாமத்துல, ஸ்பைனல் கார்டில் இருக்கிற பிரச்சனை வெளியே போ, கைவலி கால்வலி முட்டுவலி எலும்பு தேய்மானங்கள் இயேசுவின் நாமத்தினால வெளியே போ என்று சொல்லுவோம். இப்போ நம்ம கர்த்தரை ஸ்தோத்திரித்து சொல்லுவோம். இயேசுவின் நாமத்துல சொல்லும் போது ஓடிவிடும். ஆறாயிரம் லேகியோன் பிசாசை விரட்டின ஆண்டவர் உங்களோடு கூட போராடுகிற அந்தகார சக்தி இப்பொழுது விரட்டுகிறார் இயேசுவின் நாமத்தினால. குடும்பங்களை அலக்கடிக்கிற பொல்லாத ஆவிகளே இயேசுவின் நாமத்தில வெளியே போவதாக. Name of Jesus. ஹல்லேலூயா. சமாதானம் இல்லாத வீடுகளிலே இப்பொழுதே சமாதானம் உண்டாவதாக. ஆமென். இயேசப்பா சொல்றாங்க, நீ ஒரு வீட்டுக்குள்ள சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லு, அது நடக்கும்னு சொன்னாங்க. இப்போ நம்ம சொல்லுவோம், என் வீட்டுக்குள்ள சமாதானம் உண்டாவதாக. அல்லேலூயா. எங்கள் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்புவதாக. ஆமென். அல்லேலூயா. நானோ கடன் வாங்குவதில்லை. ஆமென். அல்லேலூயா. வாதை கூடாரத்தை அணுகாது. ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா. என் தகப்பனே, அப்பா, பிதாவே ஸ்தோத்திரம். பிதாவே, என் பிதாவே உம்மை துதிக்கிறப்பா. ராஜாவே உம்மை துதிக்கிறப்பா. குமாரனாகிய இயேசுவே உம்மை துதிக்கிறப்பா. சுதனாகிய இயேசுவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. பரிசுத்த ஆவியானவரே, Holy Spirit my God, ஹalleluya. வல்லமை இறங்கட்டும் உடைய பிள்ளைகள் மேல. எல்லா அந்தகார சக்திகள், இருளின் ஆதிக்கங்கள், மந்த தன்மைகள் இயேசுவின் நாமத்தினாலே வெளியே போவதாக. எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக் கொள், பலன் கொள். கர்த்தர் கிருபை கொடுக்கிறார். மந்த ஆவி வெளியே போட்டு, தூக்கத்தின் ஆவி வெளியே போட்டு இயேசுவின் நாமத்தினால உற்சாகத்தின் ஆவி இப்பொழுது நிரம்புவதாக. எழும்பு சீயோனே, பலன் கொள், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. இதோ கர்த்தர் புதிய காரியம் செய்வார். ஹல்லேலூயா. நன்றி இயேசப்பா, நன்றி இயேசப்பா. துதிக்கிற ஆண்டவரே, துதிக்கிற ஆண்டவரே, துதிக்கிற ஆண்டவரே. இயேசு நமக்காக நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்தார், நோய்களை எல்லாம் குணமாக்கினார். நூற்றி மூன்றாவது சங்கீதம் மூன்று ஐந்து ஆறுல நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் நம்ம வயது திரும்ப வாழ வயது போல் ஆகிறது. பலவீனன் என்று சொல்லாதிருங்கள், வயதாகிவிட்டது என்று சொல்லாதிருங்கள், நான் ரொம்ப பலவீனமாக இருக்கிறேன் என்று சொல்லாதீங்கன்னு இயேசுவா சொல்லியிருக்காங்க. பலவீனன் எவனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக என்று வேதம் சொல்லுகிறது. பலவீனன் அல்ல, பலவீனன் அல்ல, பலவானான் தேவன் சொன்னார். பலவீனன் அல்ல, பலவீனன் அல்ல, பலவானான் தேவன் சொன்னார். நோய்களை நான் ஏன் சுமக்க வேண்டும்? நான் ஏன் சுமக்க வேண்டும்? அவர் என் அவர் என்னுடைய நோய்களை எல்லாம் மன்னித்து விட்டார். அக்கிரமங்களை எல்லாம் மன்னிக்கிறவர் நோய்களை எல்லாம் நீக்கி போடுகிறார். நான் ஏன் சுமப்பேன், நான் ஏன் சுமப்பேன், எந்த இயேசு சுமந்த பின் இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம் பிணி போக்கும் நல் மருந்து.
இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம் பிணி போக்கும் நல்மருந்து. நான் சுகமானேன், நான் சுகமானேன், புண்ணியரின் காயங்களால் நான் சுகமானேன், நான் சுகமானேன், புண்ணியரின் காயங்களால். இயேசுவின் காயங்களால் நாம் சுகமாகிறோம். நன்மை நான் நம்முடைய வாயை திருப்தியாக்குகிறார். அவர் நமக்காய் சிலுவையிலே தொங்கினார். அவர் நமக்காய் பாடுபட்டார். நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார். நம்முடைய நோய்களை எல்லாம் குணமாக்கினார். அவை நம்மை விடுவித்தார். அவர் நமக்காய் சிலுவையிலே தொங்கினார். அவரை நம்ம நோக்கி பார்ப்போம். குருசினில் தொங்கியே குருதியும் வடிய கொல்கதா மலைதனிலே நம் குரு இயேசு சுவாமி கொடுந்துயர் பாவி கொள்ளாய் கண் கொண்டு பாதகர் நடுவில் பாவியினேசன் பாதகன் போல் தொங்க யூத பாதகர் பரிகாசங்கள் பண்ணி படுத்திய கொடுமைதனை. நமக்காக இந்த பாடுபட்ட இயேசுவை ஸ்தோத்திரிப்போம். நன்றி ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். எங்கள் ஆராதனை ஏற்றுக்கொண்டது கை ஸ்தோத்திரம். எங்களுக்கு நல்ல சுகம்பலன் தார், எங்களை வழி நடத்தும் ஆசீர்வதித்தீர் கைசு கொடும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.